நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by Eduquest. Digital marketing துறையில் பல்வேறு விதமான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைந்த கட்டணத்தில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்க முடியும் வித் சர்டிஃபிகேட்டோட.
Struggle to find courses that truly speak your language? It's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பேனல் போர்டு ஸ்டார்டரில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 2 போல் காண்டாக்டை நான் வச்சுருக்கேன். இது வந்துட்டு 16 ஆம்ப் காண்டாக்ட். இதில் வந்துட்டு 25 ஆம்ஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு 16 ஆம்ப் காண்டாக்ட் தான் அது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 போல் காண்டாக்ட், 4 போல் காண்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்துட்டு பிசிஹெச் ஃபார்மெட்டு. அதாவது பொதுவாக வந்துட்டு எல்என்டி காண்டாக்ட், பிசிஹெச் அப்படின்றது ரெண்டு வகையாக சொல்லுவாங்க கம்பெனியை பொறுத்து. எல்என்டியை தவிர மற்றதாக இருக்கக்கூடிய அனைத்து கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா பிசிஹெச்சில் தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 போல் காண்டாக்டில் உங்களுக்கு இது ஒரு பழைய காண்டாக்டாக நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கோங்க. இதில் பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த மேலே இருக்கக்கூடிய பாயிண்ட் ஹோல்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் மோட்டரை புஷ் பட்டன் அழுத்தி நீங்கள் ஆஃப் பண்ணாலுமே இந்த பாயிண்ட் வந்துட்டு ரிலீஸ் ஆகாமல் ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் இங்கே வந்துட்டு அதாவது இருக்கக்கூடிய காண்டாக்ட் இந்த நோ வோல்ட் காயில் இருக்கு இல்லையா, இந்த நோ வோல்ட் காயில் வந்துட்டு சரியாக இருக்குது. இதில் மேக்னெட் ஃபீல்டு எல்லாமே கிரியேட் ஆகுது. டர்மினலும் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்டு ஆகுது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பவர் இங்கே வந்துட்டு வெளியில் வராமல் இருக்குது. ஸோ இதே போல் எரர் வருது அப்படின்ற பட்சத்துலையும் ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடு பொருந்தும். இது வந்துட்டு பிசிஹெச்சுக்கு இப்போ நான் சொல்கிறேன். இதில் வந்து 2 போல் காண்டாக்ட் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ 4 போல் காண்டாக்ட்டுக்குமே இதே ஃபார்மெட்டில் தான் உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ இப்போ வந்துட்டு நான் 2 போல் காண்டாக்ட் செய்கிறேன். இப்போ வந்துட்டு பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட கவரை கழட்டிடலாம். இதை கவரை கழட்டின பிறகு இதோட உள்பகுதி பார்க்கும்போது இதே போல் அமைப்பில் தான் இருக்கும் பிசிஹெச் கான்டாக்டில். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இன்னர் வியூவில் எந்த போல் அமைப்பு இருக்குது அப்படின்றத உங்களுக்கு அமைக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
அதாவது புதுசாக பார்க்கக்கூடிய நபருக்கு உள்ளார எப்படி ப்ளே ஆகுது அப்படின்றத சந்தேகம் வேண்டாம். ஸோ அதுக்காக தான் நான் அந்த அளவுக்கு டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு எப்படி இந்த கான்டாக்டை ரிமூவ் பண்ணுறது, இது வந்துட்டு நீங்கள் பேனல் போர்டு ஸ்டார்டரில் இருக்கும்போது இந்த வேலையை செய்யலாம். இதுக்கு நீங்கள் தனியாக கான்டாக்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஸோ பேனல் போர்டு ஸ்டார்டரில் எந்த வாரத்தில், அதாவது இப்படி நேராக இருந்தாலும் சரி, படுக்க வாரத்தில் இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் சுலபமாக வேலையை முடிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக வேலை செய்யணும். ஸோ அது எப்படி அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதாவது இங்கே தெரியக்கூடிய ஸ்ப்ரிங் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ப்ரிங்கை வந்துட்டு நீங்கள் கையால் அழுத்தி ஹேண்டில் பண்ணினாலும் சரி, இல்லை டெஸ்ட்டில் அழுத்தி ஹேண்டில் பண்ணாலும் சரி, ரொம்பவே பதுசாக ஹேண்டில் பண்ணணும். இப்படி அழுத்தி இதுங்கும் போது நீங்கள் எங்கள் சைட்டில் கரெக்டாக ரிலீஸ் பண்ணணும். ஒருவேளை ஸ்ப்ரிங்கு ஜம்ப் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் தூக்கி வெளியில் எகிரி குதிச்சு போயிடும். ஸோ வெளியில் எகிரி குதிக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல ஏதாவது குப்பை இருக்குது, இல்லை தீவன பில்லு இதே போல் இருக்குது, ஏதாவது ஒரு தோட்டத்தில் இதாக இருக்குது, புல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ இந்த ஸ்ப்ரிங்கு வந்துட்டு உங்களால் தேடி எடுக்க முடியாது. இந்த ஸ்ப்ரிங் வந்துட்டு ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியில் ஒரு நாப்பு பார்த்தீங்கன்னா இரும்பில் இருக்கும், அதாவது தகரத்தில் இருக்க மாதிரி ஒரு பிளேட்டாக இருக்கும். ஸோ அந்த நாப்பை வந்துட்டு எடுத்துக்கோங்க. நாப்பை வந்துட்டு இப்படி மேல் நோக்கி வாட்டத்தை நிமித்தி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சுலபமாக வந்துடும். படுக்க வச்சு இழுத்தா வர முடியாது. அந்த நாப்போட வியூ பார்க்குறங்க எப்படி இருக்குது அப்படின்றத, இப்படி தான் அந்த வியூ இருக்கும். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ரொம்பவே டீட்டெயிலாக இருக்கும். ஸோ சேனலை பிடிச்சிருக்கவங்கன்ற ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர் அப்டேட்டு மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த நாப்பு வந்துட்டு நீங்கள் கழட்டணும் அப்படின்னா அப்படி லேசாக கிராஸ் பண்ணி மேலே தூக்குனீங்க அப்படின்ற பட்சத்தில் சுலபமாக மேலே வந்துடும். ஸோ இப்போ வந்துட்டு எடுத்தாச்சு நாப்பை. இந்த நாப்பு வந்துட்டு எமரி சீட் உப்பு காயத்தால் வச்சு நீங்கள் ரெண்டு பகுதியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பார்க் அடித்து பொறி அடித்து இந்த நாப்பு எல்லாமே புள்ளி புள்ளியாக கருப்பாக இருக்கும். ஸோ அந்த பகுதி எல்லாமே எமரி சீட் போட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டார்க்காக ரிமூவ் பண்ணணுன்றதால அந்த ஸ்பார்க்கு க்ளீன் ஆகிட்டு உங்களுக்கு அந்த பிளேட்டோட கலர் தெரியும் லேசாக. ஸோ அந்த அளவுக்கு ரிமூவ் பண்ணால் போதும். ரொம்ப பாலிஷாக தீத்துன்றீங்க பட்சத்தில் உங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த பிளேட்டு போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய டெர்மினலை நீங்கள் ஈஸியாக சுலபமாக ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இதுங்கிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய டெர்மினலில் இதை வந்துட்டு நீங்கள் டெஸ்ட்டை வச்சு இப்படி ரிமூவ் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் சுலபமாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே போல் உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து டெர்மினலுமே சுலபமாக ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்துட்டு நான் ப்ராப்பராக செய்கிறதுக்காக வேண்டி சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு இந்த டெர்மினலை ரிமூவ் பண்ணாமல் கூட உங்களால் க்ளீன் பண்ண முடியும். ஸோ இது எதுக்காக இப்போ நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி ரிமூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்ற பட்சத்தில் இதோட இன்னர் வியூ எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நடுப்புற வந்துட்டு ஒரு தண்டு போல அமைப்பில் உங்களுக்கு லாக் ஆகிருக்கும். ஸோ இந்த பாப்போல ஒரு தொட்டி இருக்கு இல்லையா, அந்த தொட்டியை தாண்டி லாக் வெளியில் வராது. ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது இப்போ நம்ம வெளியில் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் இப்படி சாட்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனல் போர்டு ஸ்டார்டரில் இருக்குன்ற பட்சத்தில் இந்த அமைப்பில் உள்ளார விட்டு தூக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் சுலபமாக வந்துடும்.
என்கிட்ட நகம் இல்லை, அதனால தான் பாருங்கள் நகம் அடிபட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அதனால தான் எனக்கு நகம் இல்லைன்றதுனால யூஸ் பண்ணுறதுல சிரமம் இருக்குது. அதனால தான் டெஸ்ட் விட்டு எடுத்தேன். இப்போ இந்த நாப் செட் பகுதி வந்துட்டு இதே போல் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இதை எடுத்து உப்பு காகிதத்தால் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இருத போல் இந்த காடியில் வச்சு இப்படி போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் சுலபமாக லாக் ஆகிடும். அதே போல் பாருங்கள், இந்த ஒயருக்கு போடுறதுக்காக மேலே வந்துட்டு ஒரு கிளிப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பு பள்ளம் மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளம் வந்துட்டு இப்படி பள்ளமாக தெரிகிற அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்படி கீழ்ப்பகுதியில் வர மாதிரி வைக்கணும். அதாவது இந்த பள்ளம் வந்துட்டு எப்பயுமே இப்படி கீழ்ப்பகுதியில் தான் வரணும். இப்போ உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ வச்சுட்டே காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பள்ளத்தோட அமைப்பு எதே போல் இருக்குது அப்படின்றத. ஸோ இதே போல் வச்சு லாக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. பெரும்பாலும் இந்த 2 போல் காண்டாக்ட் பார்த்தீங்க அப்படின்னா கெப்பாசிட்டருக்கான இதுக்கு தான் வந்துட்டு உங்களுக்கு வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இருக்குன்ற பட்சத்தில் இதுக்கான பவரை ப்ராப்பராக டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ணுங்கள். ஒருவேளை கெப்பாசிட்டர் பவர் இருக்குது அப்படின்னா அதோட பாதிப்பு ரொம்பவே ஹெவியாக இருக்கும். ஸோ இந்த நாப் செட் இப்படி இருக்கையிலே நீங்கள் ரிமூவ் பண்ண முடியும், அதாவது க்ளீன் பண்ண முடியும். அதாவது இந்த மேலே இருக்கக்கூடிய பகுதியில் இப்படி டெஸ்ட்டை வச்சு இப்படி தேய்க்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் சூப்பராக க்ளீன் ஆகும். ஒரு நாலே தீத்தில் உங்களுக்கு சரியாயிடும். அதே போல் மேலே இருக்கக்கூடிய பகுதியுமே இப்படி க்ளீன் பண்ணலாம். இதை க்ளீன் பண்ணும்போது கவனிக்க வேண்டியது, இப்படி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த டெஸ்ட்டு பாருங்கள், இங்கே தெரியக்கூடிய பிளேட்டில் வந்துட்டு உரசும். ஸோ இப்படி உரசுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கவனமாக செய்யணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் இப்படி கட்டை விரலில் கொஞ்சம் முட்டு கொடுத்த மாதிரி கூட செய்யலாம். நீங்கள் ஒரு வேளை அதை உரசுறீங்க அப்படின்ற பட்சத்தில், இது புதுசுன்ற பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. பழைய பேனலில் இருக்கக்கூடிய கான்டாக்டாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டில் வெந்து போய் கறி அடித்து போய் இருக்கும். அதே நேரத்தில் அதோட தன்மை குவாலிட்டி எல்லாமே மாறி போயிருக்கும். ஸோ நீங்கள் தெரியாமல் ஏதாவது கிராஸில் லேசாக அமுக்குறீங்கன்ற பட்சத்தில் பட்டுன்னு புட்டுட்டு கையோட வந்துடும். ஸோ அது கையோட புட்டுட்டு வந்துருச்சு அப்படின்னா இந்த ஸ்ப்ரிங்கு வச்சு இந்த அமைப்பை வந்துட்டு ஹோல்டு பண்ண முடியாது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட பழைய கான்டாக்டில் இருக்கக்கூடிய பிளேட்டை எடுத்து வச்சு தான் நீங்கள் இதே போல் சரி பண்ணி ஆகணும். ஒருவேளை உங்ககிட்ட பழைய பிளேட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவே சிரமமாயிடும். ஸோ அதனால் க்ளீன் பண்ணும்போது இந்த அமைப்பை முடிஞ்ச அளவுக்கு உரசாதீங்க. உரசுனீங்க அப்படின்னா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இப்போ அடுத்தது எப்படி பிளேஸ்மெண்ட்டில் நம்ம திரும்ப பழையபடி ஃபிட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். நாப்செட்டோட வியூ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்றத. இந்த பிளேட் எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வந்துட்டு இந்த கான்டாக்ட் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஹோல்டு ஆகுது, ஆனால் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. அதே நேரத்தில் பவர் இங்கே கொடுக்கறது இங்கே அவுட்புட் ஆகலை அப்படின்ற ரெண்டு கம்ப்ளைண்ட்டுக்காக இதை நான் சரி பண்ணுறதுக்காக ஃபீல்டில் நீங்கள் என்ன செய்யலாம், சிம்பிளாக எப்படி பேனல் போர்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணாமல், அதாவது ஃபுல்லாக க்ளீன் பண்ணாமல் பேனல் போர்டே ஸ்டார்டரை உருவாமல் சிம்பிளாக அந்த கான்டாக்டையும் உருவாமல் நம்ம எப்படி இருக்க இடத்துல சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் வேலை முடிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த பதிவு.
இப்போ பாருங்கள், இந்த நாப் செட் இருக்கு இல்லையா, இந்த நாப் செட்டோட இதை அதே நேரத்தில் பாருங்கள், இந்த நாப் செட் பாருங்கள் லேசாக பெண்டு எப்படி இருக்குன்றது. ஒருவேளை உங்களுக்கு ஹோல்டு வந்துட்டு கொஞ்சம் தேஞ்சிருக்கு, அதாவது இந்த நாப் செட் வந்துட்டு ரொம்ப தேஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் இதை லேசாக பெண்ட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாப் செட்டு குவாலிட்டி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்துட்டு மோட்டரோட சம்மந்த லைஃப் இதில் தான் இருக்குது. ஒருவேளை காண்டாக்ட் ஹோல்டு எப்பவுமே இருந்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் கரண்ட் எப்பவுமே போயிட்டு இருக்கும். ஸோ ஏதோ ஒரு நேரத்தில் கரண்ட் ஒரு பேஸ் ஒரு பேஸ் போகுதுன்ற பட்சத்தில் ஸோ மோட்டர் அடி வாங்குறது கூட வாய்ப்பு இருக்குது. காண்டாக்டை முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த நாப் செட்டை இந்த பகுதி பாருங்கள், இப்படி நேராக அப்படி உள்ளே வச்சு இந்த பிளேட்டுக்குள்ளே உள்ள விட்றீங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதே போல் வச்சுக்கோங்க. இப்படி இந்த நாப் செட்டுக்குள்ளே விட்டு இப்படி பெரட்டி போட்டிங்க அப்படின்னா படிமானத்துக்கு வந்து போய் உக்காந்திக்கும். அடுத்தது பாருங்கள், இந்த நாப்பு இருக்கு இல்லையா, இந்த நாப்பு பார்த்தீங்கன்னா இந்த பாவடி அமைப்பாக மாரி இருக்கா, இப்போ காட்டுறேன். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோல்டு பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கிராஸாக வியூவில் வச்சுக்கோங்க. இப்படி கிராஸாக வியூவில் வச்சு பிடிச்சிக்கோங்க நாப்பை. இதே போல் இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி கிராஸாக வச்சு தான் நம்ம திரும்ப இதை போடணும். இது போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாவடி அமைப்பு மாதிரி இருந்தது, அந்த கான்டாக்டில் போய்ட்டு உக்காந்திக்கும். ஸோ இப்படி உட்காரதுன்ற பட்சத்தில் கரெக்டாக வந்துடும். அடுத்தது பாருங்கள், இந்த ஸ்ப்ரிங்கு. இந்த ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பகுதி பெருசாகவும் ஒரு பகுதி சின்னதாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்வைக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பகுதி பாருங்கள் பெருசாக இருக்குது, ஒரு பகுதி சின்னதாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங்கில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெருசாக இருக்கக்கூடிய பகுதி, அதாவது ஸ்ப்ரிங்கில் பெருசாக இருக்கக்கூடிய பகுதியை கான்டாக்டில் அந்த பிளேட்டு மாரி வச்சோம் இல்லையா, அந்த பிளேட்டு கூட வச்சு ஸ்ப்ரிங் அமுக்கும் போது கவனமாக அமுக்கணும். இப்படி வச்சுவிட்டு இப்படி நீங்கள் லைஸாக ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா கப்புன்னு போய் உக்காந்திக்கும். ஒரு வேளை ஸ்ப்ரிங் இதில் உட்காராம ஸ்லிப் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கையில் திரும்ப ஹோல்டு பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்கணும். ஒரு வேளை உங்களுக்கு கையிலேருந்து ஸ்லிப் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அமுக்குற வேகத்துக்கு ஸ்ப்ரிங்கு ஜம்ப் பண்ணிட்டு வெளியில் போயிடும். ஸோ உங்களை தேடுற மாதிரி உருவாக்கிட போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாப்பை எப்படி க்ளீன் பண்ணணுமோ அதே போல் தான் இந்த நாப்பையும் க்ளீன் பண்ணணும். ஸோ இதே போல் 2 போல் ஆகட்டும் 4 போல் ஆகட்டும், உங்களுக்கு மேக்னெட் வந்துட்டு காண்டாக்ட் ஹோல்ட் ஆகிடுச்சு, ஆனால் புஷ் பட்டன் அழுத்தி ஆஃப் பண்ணனா எனக்கு இந்த காண்டாக்ட் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, எனக்கு பொறுமையாக தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற பிரச்சனை இருக்கவங்க மெயினாக அதை சரி பண்ணுங்க. அதே நேரத்தில் இங்கே கொடுக்கக்கூடிய பவர் இங்கே அவுட்புட் ஆகலை, ஆனால் காண்டாக்ட் ஹோல்ட் ஆகி தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை க்ளீன் பண்ணி போடுங்க. ஸோ இதே போல் பிரச்சனைக்கு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்கள், சரியாயிடும். நண்பா, இப்போ வந்துட்டு நான் 2 போல் கனெக்டாக ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்துட்டு பிசிஹெச்சில். இதே போல் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் 4 போல் கான்டாக்டையும் காட்டுறேன். அதே நேரத்தில் நான் ஒரு நாப் செட்டு தான் ஷோ பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு 2 நாப் செட்டையுமே க்ளீன் பண்ணி பக்காவாக போகிறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த 2 போல் கான்டாக்ட் பார்த்தீங்க அப்படின்னா 3 பேஸ் மோட்டரில் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் ரன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் சிங்கிள் பேஸ் மோட்டரில் யூஸ் பண்ணுவாங்க. இது இப்போ நான் வச்சிருக்கக்கூடிய கான்டாக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு இங்கே 240 வோல்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது உள்ளார நோ வோல்ட் கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 380 வோல்ட் டு 415 வோல்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது 3 பேஸில் யூஸ் பண்ணக்கூடிய கான்டாக்ட். ஸோ இதை நீங்கள் சிங்கிள் பேஸ்லையும் யூஸ் பண்ணலாம், கான்டாக்ட்லாம் ஒர்க் ஆகும். ஸோ இது வந்துட்டு இதோட வோல்டேஜ் ரேஞ்சை காமிக்கிறேன் உங்களுக்கு.
நண்பா, நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீட்டெயிலாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் பலவிதமான தகவலை இங்கே தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம சேனல் பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்குன்னா ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். போடக்கூடிய எந்த ஒரு தகவலையும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.